காணாங்கத்தை.
என்னென்ன மீன்?
சீலா, காணாங்கத்தை, வஞ்சரம்.
சூப்பர். இன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக பள பளன்னு இருக்குது. அன்னைக்கு மீனே இல்லாமல் இருந்தது கூடையில்.
அன்னைக்கு கூடையில் இல்லாமல் இருந்தால் வெள்ளைக்கிழங்க கேட்டாங்க.
அப்படியா? ஆ.
அதனால எடுத்துகிட்டு வந்தேன். என்ன மீன்?
சங்கரா வாங்கலையா?
சங்கரா இருக்குது. சங்கரா காமிக்கவா? அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஷீலா நல்லா இருக்கு. இதோ இருக்கு சங்கரா.
சீலா, சங்கரா.
சங்கரா வந்து குழம்பு அது முள்ளுன்னுவாங்க.
ம்.
ஷீலா மீன் எவ்வளோ ஒரு கிலோ?
ஒரு கிலோ 400 ரூவா. பெரிய சீலா அது.
ரைட்டு.
வஞ்சரம் 450.
ஆ, 50 ரூபாய் ஜாஸ்தி அது.
50 ரூபா குறைஞ்சிருக்கு. குறைஞ்சிருக்கு, குறைஞ்சிருக்கு. 500 ரூவா தானே போன வட்டம் போட்டேன் உங்களுக்கு.
அப்படியா? சரி சரி. இது என்ன?
இது காணாங்கத்தை.
காணாங்கத்தை மீன் வந்திருக்கு. எல்லாமே எனக்கு பிடிச்ச மீனாக தான் வந்திருக்கு. நான் எதன்னு வாங்குறது?
எதையோ ஒன்று வாங்குங்க.
ம். சீலா போடுங்க, ஒரு அரை கிலோ சீலா போடுங்க.
ம்.
அப்புறம் வந்து இந்த சீலா வாங்கி ரொம்ப நாளாச்சு. இதான் கொஞ்சம் முள் இல்லாமல் இருக்கும் குழம்புக்கு.
ம்.
ஒன்று தான் அரை கிலோ நிற்கிதா?
ஆமாம்,
பெருசாக தானே இருக்கு.
கரெக்டாக இருக்கு பாருங்க.
கரெக்டாக இருக்குதா? அடக்கடவுளே.
சீலா மீனே நேற்று வரல. அந்த இத்தனையாண்டு சீலா கிடக்கு, அது 300 ரூவா.
ஆ ஆ,
அது உள்ளே கிடக்கு தேங்காய் பாறையோட. இது வஞ்சரம். வேற என்ன?
சரி, வஞ்சரம் போடு ஒன்று, ஒரு மீன் போதும். ஆ, எவ்வளோ அதுன்னு போடுங்க.
ஒரு மீன் போதுமா?
ஆமாம்,
என்னப்பா அன்னைக்கு
நண்டு இருந்தால் கொண்டு வாங்களேன் நாளைக்கு.
நாளைக்கா? நாளைக்கு நாளைக்கு வர மாட்டேன், செவ்வாய்க்கிழமை வரேன்.
நாளைக்கு வருவீங்களா? செவ்வாய்க்கிழமை வேணாம், செவ்வாய்க்கிழமை கவுச்சி செய்ய மாட்டோம்.
சரி, வந்தால் எடுத்துகிட்டு வரேன்.
புதன்கிழமை.
ம்.
புதன்கிழமை கொண்டு வாங்க. நண்டு இருந்தால் கொண்டு வாங்க.
சரி சரி.
ஆ
ம்.
சரி, மொத்தம் எவ்வளோ ஆச்சு விலை? என்ன கவரோட போட்டிருக்கீங்க?
450 ரூபா.
உள்ளே என்ன இருக்கு?
ஒரு மீன் தேங்காய் பாறை போட்டு உசுறு போடணும்ல.
தேங்காய் பாறையாக தர்றாங்க. ஏன் அந்த இந்த மீன் இந்த அயில மீனுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போடுறது.
அது கரெக்டாக இருக்குது. 3 மீன் அரை கிலோ கரெக்டாக இருக்குது.
ஐ
12 மீன் எண்ணிட்டேன்.
ஆ
இல்லைண்டா அதுக்கு தான் அதை எண்ணி போட்டிருப்பேன்.
சரி சரி, கட் பண்ணி கொடுத்துருங்க. எவ்வளோ ஆச்சு?
450 ரூபாச்சு.
சூப்பர். இரு போடுவாங்க.